இருக்கையிலே கொடுமை என்ன தெரியுங்களா? எல்லாரும் தூங்கிட்டு இருக்கும்போது நம்ம நைட்டு 2 மணி 1 மணிக்கு எந்திரிச்சு தூக்கம் வராமல் அலையிறோம் பாருங்க. அது மாதிரி கொடுமை உலகத்தில் எதுவுமே இல்லை. ஏன்னா அன்றைக்கி நைட்டு தூக்கம் கெட்டுச்சு அப்படின்னா அடுத்த நாள் ஒரு வேலையும் நடக்காது. நம்ம சரியாக சிந்திக்க மாட்டோம், சரியாக பேச மாட்டோம், ஒன்றுமே வேலை ஓடாது. அதிகமாக வண்டியில் போகிறவங்க, அப்போ யார் மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கிறவங்க, ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்களே உட்காந்து ஒர்க் பண்ணிட்டே இருக்கும்போது ஸ்பைனல் கார்டு வெளியே இருக்குது. அப்போ இதெல்லாமே என்னவாக இருக்குது? நாம் செய்யக்கூடிய தொழில் சார்ந்து வரக்கூடிய பிரச்சனை. அப்போ தொழில் அப்படிங்கிறது ஜீவனம், ஜீவனக்காரகமாக நம்ம எதை எடுக்கிறோம் அப்படின்னா சனியை தான் தூக்கிட்டு வரோம். குரு தசையில் செவ்வாய் புத்தி அல்லது செவ்வாய் தசையில் குரு புத்தி நடக்கும் பொழுது அவர் எல்லாரையும் எல்லாரும் தனக்கு மரியாதை கொடுக்கணும்னு நினைப்பாரே தவிர அவர் யார் பேச்சையும் கேட்க மாட்டார்.
கொடுக்க மாட்டார்.
யார் எதை சொன்னாலும் அவர் வந்து ஆஃப் பண்ணுவார். உனக்கு என்ன தெரியும், நான் சொல்கிறத மட்டும் கேளு, இந்த மாதிரி அவர்.
ஓகே, இந்த சுகருக்கு ஈக்குவலாக பார்க்க போகிறது அப்படின்னா அந்த பிபி, பிளட் ப்ரெஷர்ஸ் காமன் ஆகிடுச்சு.
பிபி
உங்களுக்கு பிபி இருக்கா, எப்படி சுகர் இருக்கான்னு கேட்டிருந்தோம், அது மாதிரி பிபி இருக்கா அப்படிங்கிறது காமன் ஆகி போச்சு. இப்போ எல்லா நபர்களுக்குமே யங்ஸ்டர்ஸ்லேருந்து ஓல்டேஜ் பீப்புள்ஸ் வரைக்கும் எல்லாத்துக்குமே பிபி இல்லாத பர்சன்ஸ் இல்லை அப்படின்னு அவங்க யாராவது சும்மா லைட்டாக கோவப்பட்டு பேசணும்னா இவங்களுக்கு பிபி ஹையாக இருக்கும் போல இருக்குது அப்படிங்கிற மாதிரியானது. அவங்களோட வாழ்வியலில் அவங்களோட குணநலனே இப்படி தான் இருக்குது அப்படிங்கிறத தாண்டி இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கிறதுனால தான் அவர் அப்படி ரியாக்ட் பண்ணுறாரோ அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கு இல்லையா? ஸோ பிபி, இந்த பிளட் ப்ரெஷர்ஸ், இது என்ன மாதிரியான தசாபுத்தி காலங்களில் ஒருத்தருக்கு இருக்கும், அதை தாண்டி அவங்களுக்கு இந்த எந்த ராகம் எந்த பாடல்கள் மூலமாக இதை க்யூர் பண்ண முடியும்?
பிபி அப்படின்னா ரத்தம் தொடர்பான ரத்த அழுத்தம். அது உயர் அழுத்தமாக இருக்கட்டும், தாழ்வு அழுத்தமாக இருக்கட்டும், ஹை பிபி லோ பிபி எதுவாக இருந்தாலும் ரத்தம் வந்துட்டாலே செவ்வாய் தான். அங்காரகன் சொல்கிறாங்க, செவ்வாய் தான். சில பேர் சொல்லுவாங்க பாரம்பரிய வைத்தியர்கள் அல்லது பாரம்பரிய ஜோதிடர்கள் எல்லாமே வந்து செவ்வாய் புத்தி காலங்களில் நீ முருகன் கோயிலுக்கு போயிட்டு வா அப்படிங்கிறாங்க. அது போயிட்டு வரட்டும், தப்பு கிடையாது. அப்போ செவ்வாயின்னு வந்துட்டாலே இங்கே வந்து ரத்தம் தொடர்பான விஷயத்தை சொல்லாமல் ஏற்கனவே பேசுன போல நாய்க்கடிகள் வாங்குறதா இருக்கட்டும், நீ பிளட் ப்ரெஷராக இருக்கட்டும், அடுத்தவங்க மேலே வன்மம் வர்றதா இருக்கட்டும், வழக்கு வர்றதா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் கணவன் மனைவிக்கிடையே ஒரு மாதிரியாக ஒரு வீட்டில் தான் இருப்பாங்க, ஆனால் பேசிக்க மாட்டாங்க ஒரு வாரம் 10 நாள் அனுப்பி. இதெல்லாம் செவ்வாய் தசா புத்தி காலங்களில் இது கண்டிப்பாக நடக்கும். சிலருக்கு ஹெவியாக நடக்கும், ஒரு சிலருக்கு சும்மா லைட்டாக வந்துட்டு போயிடும். இவங்க எல்லாமே சிந்து பைரவ ராகம் தான். சிந்து பைரவ ராகத்தை அவங்க தொடர்ந்து வீட்டிலேயே ரெண்டு பேருமே கணவன் மனைவி ரெண்டு பேருமே கேட்டுட்டு இருக்கும்பொழுது அவங்களுக்குள்ளே வந்து இந்த பகைமை பெருசாக, ஏன்னா குறை சொல்லிகிட்டே இருப்பாங்க, கம்பேரிங் பண்ணுவாங்க. ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்தேன், வீட்டில் அவன் பொண்டாட்டி வீட்டை எப்படி வச்சுருந்தாங்க தெரியுமா, நீ வீட்டுக்குள்ளே வந்தாலே அங்கங்கே முடியெல்லாம் இருக்குது, நீ என்ன வீட்டை வச்சுருக்க, இந்த மாதிரி வீட்டுக்குள்ளே வரும்போது கத்திட்டே வருவார், இது ஏன் துண்டு இப்படி கிடக்கு. அப்போ அந்த அம்மா நினைக்க வீட்டுக்குள்ளே வரும்போது உனக்கு நெகட்டிவ் மட்டும் தான் தெரியுமா, நல்லதே உனக்கு தெரியலையா அப்படின்லாம் அவங்க கேட்குறாங்களே. அப்போ ரெண்டு பேர் மாறி மாறி உன் குடும்பம், இவங்க ரெண்டு பேர் பரஸ்பரமாக சண்டை போடுறது இல்லாமல் டக்குன்னு அடுத்த ஸ்டேஜுக்கு போய் உன் குடும்பத்தை பற்றி எனக்கு தெரியாதா அப்படின்னு இவங்க அவங்க அம்மா அதுக்கிட்டு உங்கள் அப்பா அப்படி போயிடுது. இப்படியே போக போக இது வந்து பெரிய ஒரு சாதாரண ஒரு சின்ன வீட்டு பிரச்சனையை போய் பெரிய குடும்பம். இவங்க எல்லாமே செவ்வாய் தசாபுத்தி காலம். இவங்க வந்து சிந்து பைரவ ராகங்கள் கேட்கணும் அப்படிங்கிறது தான் இந்த மியூசிக் தெரப்பியில் வருது. சிந்து பைரவி ராகத்தை பற்றி கேட்கும்பொழுது நம்ம அதே தான் சொன்ன போது நான் ஒரு சிந்து காவடி சிந்து பாட்டுகள் இந்த மாதிரி, அப்புறம் தரிசனம் கிடையாதா பாட்டு, இது வந்து அலைகள் ஓய்வதில்லை படத்தில் வரும். அது வந்து பாட்டாக இல்லாமல் ஒரு சின்ன தொகையரா மாதிரி வரும், ஒரு சின்ன பிட்டு.
இது வந்து ரெகுலராக கேட்கும் பொழுது அவங்களுக்குள்ள செவ்வாய் புத்திக்கான அந்த ஒரு ப்ரெஷர் குறைஞ்சு நார்மல் ஸ்டேஜ் ஆகுறாங்க.
ஓகே, சிந்துபை ராகத்தையே ரெண்டு குறிப்பிட்ட பிரச்சனைகளுக்கு சொல்கிறீங்க. இப்போ இந்த ராகம் வந்து இதுக்கு தான் இதுக்கு தான் அப்படின்னு செப்பரேட்டடாக அப்படி தனித்தனியாக இருக்கா, இல்லை ஒன்று எல்லாத்துக்குமே கிட்டத்தட்ட க்யூர் பண்ணும் அப்படின்றது?
ஆமாங்க, சிந்து பைரவி ராகம்தான். நாம் பாட்டை வந்து நம்ம பெருசாக ஒரு எடுத்துக்காட்டுக்கு தான் சொல்கிறோமே தவிர சிந்து பைரவி ராகம்தான் வந்து செவ்வாய் தொடர்பான எல்லா விஷயத்துக்கும் கொடுக்குது.
ம்.
பாட்டு எப்படி வேணால் இருக்கலாம், அது என்ன சூழலில் அந்த இயக்குநர்கள் கவிஞர் எழுதுகிறாங்களோ அது நமக்கு மேட்டர் இல்லை. நமக்கு தேவை அந்த ராகங்கள் கேட்கணும், அவ்வளோதான்.
ராகம்.
அப்போ அந்த செவ்வாய் தசாபுத்தி காலங்களில் கண்டிப்பாக வந்து அல்லது ஒருத்தர் ஜாதகத்திலே செவ்வாய் வந்து ரொம்ப வலுவாக இருக்குது, வக்கரமாக இருந்திருக்கும், அது அவங்க பார்ட்னர்ஷிப் பிரச்சனையாக இருக்கும். இப்போ நீங்கள் இதையும் கூட சேர்த்துக்கலாம், பார்ட்னர்ஷிப் பிரச்சனையாக இருக்குது, அதனால ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, என்னை ஏமாற்றிட்டான், வெளிநாட்டுக்கு பணம் கட்டி ஏமாற்றிட்டாங்க, அண்ணன் தம்பி பிரச்சனை, சொத்து பிரச்சனை, இவங்க எல்லாமே சிந்து பைரவி ராகம் கேட்கலாம். ஏன்னா ஒரு வன்மத்தை வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, அதை வந்து இந்த சிந்து பைரவி ராகத்தை வெகுவாக குறைக்குது.
இன்றைக்கி மருத்துவ ரீதியாக அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் அப்படின்னு நிறைய பார்க்குறதுல அதிகமாக சேல்ஸ் ஆகிற ஒரு ப்ராடக்ட் அப்படின்னா இந்த மூட்டு வலிக்கு தைலம், மாத்திரை, மருந்து, இந்த மாதிரியான விஷயம்தான். இதுக்கு ஏகப்பட்ட நபர்கள் பாதிக்கப்பட்டதா நம்மளால் பார்க்க முடியுது. இந்த அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்லேயே வச்சு நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ மூட்டு வலி, ஜாயிண்ட் பெயின், இந்த ஸ்பைனல் கார்ட் பெயின், இந்த பெயினில் பாதிக்கப்படுறவங்க அதிகமாக கொஞ்சம் வண்டி ஓட்டினாங்க, ட்ராவல் பண்ணாங்க அப்படின்னாலே அவங்களுக்கு அந்த பெயின் வந்துடுது அப்படிங்கிறாங்க.
ஜாயிண்ட்.
நிறைய வயசானவங்களுக்கு இந்த மூட்டு வலி பிரச்சனையில் சிக்கியிருக்காங்க இல்லையா? இந்த மாதிரி மூட்டு வலி வரவங்க, இந்த மாதிரி ஸ்பைனல் கார்டு இஷ்யூஸ் இருக்கிறவங்க என்ன தசாபுத்தி காலங்களில் இவங்களுக்கு இந்த மாதிரி நடக்கும், அவங்களுக்கு என்ன ராகங்கள்?
இப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க, அதிகமாக வண்டியில் போகிறவங்க, அப்போ யார் மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கிறவங்க, ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்களே உட்காந்து ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கும்போது ஸ்பைனல் கார்டு வலி இருக்குது. அப்போ இதெல்லாமே என்னவாக இருக்குது? நாம் செய்யக்கூடிய தொழில் சார்ந்து வரக்கூடிய பிரச்சனை. அப்போ தொழில் அப்படிங்கிறது ஜீவனம், ஜீவனக்காரகமாக நம்ம எதை எடுக்கிறோம் அப்படின்னா சனியை தான் தூக்கிட்டு வரோம். அப்போ ஒரு ஜாதகத்தில் சனி தசா புத்தி காலங்களில் அல்லது ஒருத்தர் பிறப்பு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சனியை கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய ராகுவோ கேதுவோ தூண்டும் பொழுது நீங்கள் சொன்னது போல் ஸ்பைனல் கார்டு பிரச்சனை, மூட்டு வலி பிரச்சனை, அதாவது பெரிய எலும்பு வரக்கூடிய இடங்கள் எல்லாமே சனி. அதே மாதிரி அதுக்கு இந்த ஜாயிண்ட் வரக்கூடிய பெரிய எலும்பு, இது இடுப்பு எலும்பு ஜாயிண்ட்டு, மூட்டு ஜாயிண்ட்டு, இது எல்லாமே வந்து சனி தான் குறிக்குது. அப்போ யார் ஜாதகத்தெல்லாம் சனி தசா புத்தி நடக்குதோ அல்லது சனி மேலே கோச்சாரம் இதெல்லாம் போகும்போது அவங்களுக்கு இந்த பிரச்சனையை ஆட்டோமேட்டிக்காக அவங்க சந்திச்சுக்கிறாங்க. ஏன் சந்திக்கிறாங்க அப்படின்னா ஜீவனத்தின் வழியாக இந்த பிரச்சனையை அவங்க சந்திக்கிறாங்க. அப்போ சனின்னு வரும்பொழுது சனிக்கு என்ன கலர் அப்படின்னா நீல கலர் தான் எல்லா ஜோதிட முறையும் சொல்லுது. அப்போ நீலாம்பரி ராகம் கேட்குறோம். நீலாம்பரி ராகங்கள் தொடர்ந்து அவங்க கேட்க கேட்க இப்போ ஸ்பைனல் கார்டில் ஆப்ரேஷன் பண்ணிடுறாங்க. இந்த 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 கழுத்து ஜாயின்ட்லேருந்து ஸ்பைன் L4 L5 தேஞ்சிருச்சு, டிஸ்க்கு பல்ஜ் ஆகிடுச்சு அப்படிங்கிறாங்க. இவங்கெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிறது எப்படின்னா பகல் இல்லை, நைட்டு. ஏன்னா அவங்களால் படுக்கவே முடியாது. படுக்கும் பொழுது நம்ம நீட்டமாக படுக்கும் பொழுது கண்டிப்பாக வலி இருக்கும், திரும்பியும் படுக்க முடியாது. நீ எப்படி படுத்தாலுமே வலி இருக்கும். நைட்டு அவங்கள மாதிரி வேதனைப்படுறதுக்கு அதுக்கு எங்கேயாவது ஓடி போயிடலாம்னு தோணும். சில பேர் வந்து சூசைடே பண்ணிக்கலாம்லாம் தோணும். ஏன்னா நான் என்னுடைய அனுபவத்தில் நிறைய பேர் பார்த்துருக்கேன், கேள்விப்பட்டிருக்கிறேன்.
என்கிட்ட வந்து சொல்லியிருக்கிறாங்க, வந்த நைட்டு வந்த வலிக்கு எதையாவது சாப்பிட்டு போய் சேர்ந்துடலாமான்னு தோணுச்சுங்க, இல்லாட்டி எங்கேயாவது ஓடி போயிடலாமான்னு தோணுச்சுங்க, வீட்லேயே இருக்கக்கூடாதுன்னு தோணுச்சு. அந்தளவுக்கு அவங்களுக்கு மூளை வேலை செய்யாத அளவுக்கு ஸ்ட்ரெஸ் அனுபவிக்கிறாங்க. அதை அனுபவித்து பார்த்தவங்க மட்டும்தான் தெரியும். அப்போ இவங்க வந்து நீலாம்பரி ராகங்கள் கேட்கும் பொழுது அந்த வலி தாக்கம் குறையுது அப்படிங்கிறத என்னுடைய அனுபவத்தில் நான் பார்க்குறேன். அப்போ வந்து என்ன இருக்குது நீலாம்பரி ராகம் அப்படின்னா, சிப்புக்குள் முத்துங்கிற அந்த படத்தில் வந்து வரம் தந்த சாமிக்கு சுகமால லாலின்னு ஒரு பாட்டு இருக்குது. இது வந்து ஒரு இந்த ஸ்பைனல் கார்டு வலியிலிருந்து கால் வலியிலிருந்து மாத்திரையே போடாமல் இது ஒரு ஸ்லீப்பிங் டேப்லெட் மாதிரி தொடர்ந்து கேட்க கேட்க அவங்க நல்லபடியாக தூங்கிறத நான் பார்க்குறேன். இது எப்படி நான் பார்க்குறேன் அப்படின்னா, கோயில்களில் எல்லா பக்கமே வந்து காலையிலேருந்து காலைல சுப்பிரபாதம் தொடங்கி இரவில் வந்து மங்களாசாசனம் பாடி இறைவனை தாலாட்டு பாடி தூங்க வைக்கிறத நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இந்த சேனலில் பார்க்க நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. அந்த இறைவு பாடக்கூடிய மங்களாசாசனமே வந்து பார்த்தீங்கன்னா நீலாம்பரி ராகத்தை தான். ஏன்னா லாலி லாலின்னு பாடுவாங்க, இறைவனையே தூங்க வைக்கிறதாக.
ம்.
ஏன்னா இறைவனை வந்து அவங்க வேறு யாரை பார்க்கல, தன் குழந்தையாகவும் தன்னுடைய தாயாகவும் அப்படி ஒரு உறவுகளாக பார்க்கும்போது இறைவனையே லாலி பாட்டு பாடி தான் தூங்க வைக்கிறாங்க. அது வந்து நீலாம்பரி ராகத்தில் அமைஞ்சிருக்கும். அப்போ இறைவனையே நிம்மதியாக தூங்க வைக்கும்போது நமக்கு நல்லபடியாக தூங்க வைக்கணும் அப்படிங்கிறத கான்செப்ட்.
ஓகே. இப்போ இது பெயினை குறைக்காது, ஆனால் பெயின் இல்லாமல் தூங்கணும் அப்படின்னா தூக்கத்தை கொடுக்கும் அப்படின்னு மட்டும் எடுத்துக்கலாமா?
இல்லை, வலி இல்லாமல் இருக்காங்க அப்படின்னா தான் அவங்களுக்கு தூக்கமே வரும்.
ம்.
வலி இருந்தால் அவங்களுக்கு தூக்கமே வராது இல்லைங்களா? அப்படியே எதையாவது போட்டு உருட்டிக்கிட்டே இருப்பாங்க. சில பேர் எந்திரிச்சு நடந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இருக்கையிலே கொடுமை என்ன தெரியுங்களா? எல்லாரும் தூங்கிட்டு இருக்கும்போது நம்ம நைட்டு 2 மணி 1 மணிக்கு எந்திரிச்சு தூக்கம் வராமல் அலையிறோம் பாருங்க. அது மாதிரி கொடுமை உலகத்தில் எதுவுமே இல்லை. ஏன்னா அன்றைக்கி நைட்டு தூக்கம் கெட்டுச்சு அப்படின்னா அடுத்த நாள் ஒரு வேலையும் நடக்காது. நம்ம சரியாக சிந்திக்க மாட்டோம், சரியாக பேச மாட்டோம், ஒன்றுமே வேலை ஓடாது சொல்லுவாங்க இல்லைங்களா? அதுக்கு தான் வந்து நம்ம இந்த மாதிரி இந்தந்த ராகங்களை கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்.
ஓகே. இப்போ இந்த ஸ்பைனல் கார்டு இஷ்யூ, மூட்டு வலி அப்படிங்கிறத தாண்டி நிறைய பேருக்கு கையில் இந்த ஜாயிண்ட் பெயின்லாம் வரும் இல்லையா? விரலெல்லாம் கடுக்கும் அப்படிம்பாங்க. ஒரு ஒரு விரலுமே கடுக்குது, மணிக்கட்டு வலிக்குது, இந்த ஜாயிண்ட் வலிக்குதும்பாங்க. இந்த மாதிரி ஜாயிண்ட் டோட்டலாகவே எல்லாத்துக்குமே இந்த பிரச்சனை உள்ளவங்களுக்கும் இதே ராகம் தானா?
இல்லை சார், பெரிய எலும்பு பெரிய ஜாயிண்ட்டுக்கு மட்டும்தான் சனி. சின்ன எலும்புகளுக்கு எல்லாமே வந்து புதன் தான் இங்கே அத்தாரிட்டி எடுத்துக்குது.
ம்.
அப்போ சின்ன எலும்புகளுக்கு எல்லாமே புதன் ராகம் நம்ம சொன்னது போல் தோடி ராகம் தான் பெஸ்ட்டு.
ம்.
அப்போ பாட்டே இருக்கல, தோடி ராகம் கேட்கவா மெல்ல பாடு அப்படிங்கிற மாதிரி பாட்டு தோடி ராகங்கள் கேட்கும்பொழுது இந்த சிலருக்கு வந்து இந்த ரொமைனிங் ஆர்த்தடைக்ஸ்னு சொல்லுவாங்க, முடக்குவாதம். இந்த கை இப்படி மடங்கி இருக்கிறது, சிலருக்கு இப்படி இருக்கும், சில பேர் டெம்பர் எப்படி வச்சுக்குவாங்க. இது எல்லாமே வந்து இதுக்குள்ளே இருக்கக்கூடிய எலும்பு மஜ்ஜைகள் லாக்கானதாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, நரம்பு இழுத்து பிடிச்சிக்கிறது, இது எல்லாமே நரம்பு, இந்த சின்ன சின்ன எலும்பு முடிவு, இந்த ஜாயிண்ட் எல்லாமே வந்து புதன் தான். அப்போ தோடி ராகம் வந்து இவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு அவங்க வர்மா ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க, என்ன ட்ரீட்மெண்ட் வேணால் எடுத்தாலும் தோடி ராகம் கேட்க கேட்க அவங்களுக்கு இது தொடர்பான சிக்கல் வந்து அவங்களுக்கு படிப்படியாக மென்டலாக அவங்க அதுக்கு சரியாயிக்கிறாங்க அப்படிங்கிறது என்னுடைய அனுபவத்தை நான் பார்க்குறேன்.
ம்.
நான்
இந்த மாதிரி பிரச்சனைகள் வெளியே தெரியாமல் உள்ளேயே இருக்கும், அதனால பெயின் இருக்கும், இந்த மாதிரி பார்க்குறோம். ஆனால் இப்போ ஒரு அடிபட்டு ஆக்சிடென்ட் ஆகிடுது, கால் கை வந்து ரணம் ஆகிடுது, புண்ணாக இருக்குது அப்படின்ட்டு அந்த மாதிரியான கஷ்டப்படுறாங்க இல்லையா, அவங்களுக்கும் இப்படி ஒரு தசாபுத்தி இதோட ஆக்ட் ஆகுமா, இல்லை வேறு ஏதாவது இதுக்கு ராகங்கள் ரணமாக இருக்குது அப்படின்னாலும் இதுதான்.
ஆமாங்க. இல்லை, அடிபடுறது எல்லாமே செவ்வாய் தாங்க. அப்போ ரணமாக இருக்குது, ரத்த காயம் வந்துருச்சு, உள்ளுக்குள்ளேயே சிலருக்கு வெளியே ரத்த காயம் தெரியாது. இப்போ ஒருத்தவங்க போகிறாங்க, கால் ஸ்லிப்பாகிடுது, உள்ளுக்குள்ளே சின்னதாக எலும்புகளில் ஒரு மயிரிழை அளவில் கிராக் விழுகுது அப்படின்னா வெளியே தெரியாது. அவங்க என்ன எம்ஆர்ஐ ஸ்கேன் எது எடுத்தாலும் வெளியே தெரியாது. ஆனால் உள்ளுக்குள்ளே கிராக் விழுந்து அந்த சின்ன எலும்பு உள்ளுக்குள்ளே இருக்க சதையை கிழிச்சு கிழிச்சு உள்ளுக்குள்ளே ப்ளீடிங் ஆகிட்டே இருக்கும். அது வெளியில் யாருக்குமே தெரியாது. அப்போ அதுவுமே வந்து செவ்வாய் தான் இல்லைங்களா? இப்போ செவ்வாயின்னு வந்துட்டாலே காயம், ரத்தக்கட்டு எது வந்துட்டாலுமே நம்ம செவ்வாய் தான் கொண்டு வர வேண்டியதாக இருக்குது.
ஓகே, உடல்நிலை சார்ந்து இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த ராகங்கள் பலன் கொடுக்கும் அப்படின்னீங்க. உடல்நிலைகளுக்கே இந்த மாதிரியான ஒரு தீர்வு கொடுக்கு அப்படின்னா மனநிலைக்கு கண்டிப்பாக அது கொடுக்கும். ஏன்னா ஒரு தெரப்பி அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தில் நம்ம ஜென்ரலாக ஆல்ரெடி அனுபவிச்ச விஷயங்கள் தான். ஸோ மனநிலை சார்ந்து உள்ள விஷயங்கள் அப்படிங்கிறப்போ இந்த தாம்பத்திய உறவுகளில் நிறைய பிரச்சனைகள் வரும். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருப்பாங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை பஞ்சாயத்து அப்படின்னு ஓடிக்கிட்டே இருக்கும். இவங்க என்ன மாதிரியான தசாப்தி காலங்களில் இப்படி நடந்துக்குவாங்க, அப்படி நடந்துக்கிறப்போ இந்த தசாப்தி காலங்களில் இந்த பாடல்களை இந்த ராகங்களை கேளுங்க, அவங்களுக்குள்ளார ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இஷ்யூஸ் இல்லாமல் இருக்குன்னா என்ன ராகம்?
முதல் பிரிவுக்கு அல்லது அவங்களுக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்க்கு என்ன காரணம்னு பார்க்கலாம். ஒரு ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் மேலே, சுக்கிரன் ஆல்ரெடி டேமேஜாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாலும் கூட கோச்சாரத்தில் சுக்கிரன் மேலே வந்து ராகுவோ கேதுவோ போயிட்டுருக்கும் பொழுது மனைவி மேலே ஒன்று அதீத எதிர்பார்ப்பு அல்லது ஆசை இல்லாமல் போகிறது. அதே டைம் வந்து அந்த மனைவிக்கும் செவ்வாய் டேமேஜாக இருக்குது அல்லது ராகுவோ கேதுவோ டேமேஜ் ஆகும்போது கணவன் மேலே ஒன்று அதீத எதிர்பார்ப்பு. ஏன்னா இங்கே அதீத எதிர்பார்ப்பு பிரச்சனை, நான் அவர்கிட்ட அதிகமாக எக்ஸெப்ட் பண்ணுறேன், ஆனால் என்னுடைய தேவையை அவர் பூர்த்தி பண்ணலை அப்படிங்கிற ஏமாற்றம், அதனாலே அவர் மேலே கோவம் வருது, அல்லது அவர் மேலே விருப்பம் இல்லாமல் போகிறது, அல்லது அந்த உறவுகள்லேயே அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்குது. இது எல்லாம் இந்த ரெண்டுமே பிரச்சனை தான் இல்லைங்களா? இப்போ இந்த ரெண்டுமே பிரச்சனைக்கு இவங்க ரெண்டு பேரும் என்ன செய்யலாம் அப்படின்னா மோகன ராகம் கேட்கணும். மோகனம் அப்படிங்கிற ஒரு ராகம் இருக்குது. இந்த ராகங்களை அவங்க தொடர்ந்து கேட்க கேட்க அந்த தசாபுத்தி காலங்கள் நடந்துட்டு இருந்தாலும் கூட இது வந்து இவங்க ரெண்டு பேருடைய மனசையும் அதை டம்மி பண்ணிட்டு இவங்களுக்குள்ள ஒரு ஒரு அவங்க மாற்றி மாற்றி ஒரு அஃபெக்ஷனை உருவாகிறத நம்ம பார்க்குறோம். மோகன ராகம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு எடுத்துக்காட்டு பார்த்தோம், சினிமா பாட்டு சொன்னால் தோகை இளமையில் ஆடி வருகுது வானில் மழை வருமோ அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. அப்புறம் வந்துட்டு அக்னி நட்சத்திரம் படத்தில் நின்னு கோரி நீ வர்ணம்னு ஒரு பாட்டு இருக்குது. இது வந்து மோகன ராகத்தை பேஸ் பண்ணி போட்டிருக்கிறாங்க. இந்த பாட்டை தொடர்ந்து கேட்க கேட்க அவங்களுக்குள்ள ஒரு தாம்பத்திய உறவுகள் அதிகரிக்கிறதோ ஒரு நெருக்கம் அதிகமாக இருக்கிறதையும் நம்ம பார்க்குறோம்.
ஓகே, இந்த குழந்தையின்மை பிரச்சனை அப்படிங்கிறாங்களே, அதுக்கும் இது அப்படியே ஆக்ட் ஆகுமா?
ஆமாங்க ஆமாங்க.
கிட்டத்தட்ட ஒரே விஷயம் தானே இது.
தாம்பத்தியம் இருந்தால் தானே குழந்தைங்க.
அப்போ அவங்களுக்குள்ள இந்த மோகனம்ங்கிற ஒன்று வந்துட்டால் தான் சரியாக இருக்கும்.
கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது இந்த ரெண்டு பேர் மட்டுமான விஷயங்கள். இது ஓரளவு ரெண்டு பேரும் சேர்ந்து பேசினா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். ஏதாவது ஒரு விஷயங்கள் அதுக்கு ஆல்டர்னேட் பண்ணிடலாம். பட் குடும்ப உறவுகள் அப்படிங்கிறதுல தான் ஒரு பெரிய பஞ்சாயத்து இருக்குது. அதிகபட்சமான மன அழுத்தங்கள் அங்கே தான் வருது. அம்மா ஒரு கூட்டு குடும்பமாக இருக்கும் அப்படின்னா அந்த குடும்பத்துக்குள்ளார எல்லா உறவுகளையும் தக்க வச்சுக்கிறதுக்கு அப்படிங்கிறது ஒரு பெரிய பஞ்சாயத்தாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி குடும்ப உறவுகளை தக்க வச்சுக்கிறது, இல்லைன்னா பிரச்சனைகள் வராமல் பார்த்துக்கிறது, இல்லை அந்த இடத்துல மனநிலையை சரியாக வச்சுக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகளை கையாளுறாங்களே, இவங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்கிறப்ப இந்த மாதிரி சூழ்நிலைகள் அமையும், அவங்களுக்கு என்ன ராகங்கள் இருக்கு?
அப்போ டோட்டலாகவே நீங்கள் கேட்குறது என்னென்னா, குடும்ப உறவுகளாக இருக்கட்டும் அல்லது வெளியில் நண்பர்களுக்கு உண்டான ஒரு உறவுகளாக இருக்கட்டும், எல்லாமே தனித்தனி கிரக காரகத்துவமாக இருந்தாலும் கூட டோட்டலாக வருது. இவன் என்னன்னு தெரில, இந்த ஒரு மாதமே சரியில்லை, யார்கிட்டையும் பேச்சுவார்த்தை சரியில்லை, எரிஞ்செரிஞ்சு விழுகிறான், மாமனாட்டை சரியாக அப்பாட்ட மாமனாட்டெலாம் சரியாக மரியாதை கொடுக்காம இருக்கிறான், பொண்டாட்டிகிட்டே கெட்ட கெட்ட வார்த்தையெல்லாம் பேசுகிறான், திடீர்னு பிள்ளைகள்கிட்டே பாசம் இல்லாமல் இருக்கிறான் அப்படிங்கிறது. நண்பர்கள்ட்டையுமே வந்து பேசிக்குவாங்க, என்னன்னு தெரில, இந்த ஒரு 10-20 நாள் ஒரு டைப் அலைகிறான், அவன் என்னன்னு வாட்ச் பண்ணுறான்னா காமெடியாக பேசுவாங்க. அப்போ இந்த மாதிரி டோட்டலாகவே அவர் அஃபெக்ட் ஆகிறது அல்லது அவர் ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருக்கிறாரு அப்படின்னா, அவர் ஜாதகத்தில் குரு தசை குரு புக்தி நடந்துட்டு இருக்கும் பொழுது அவர் ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஆகிறார். ஏன்னா அவர் தனக்கான ஒரு அடையாளத்தை நோக்கி ஓடிட்டுருக்காரு. இவங்களெல்லாம் கவனிக்கிறதுக்கு அவருக்கு நேரம் இல்லை. ஏன்னா குரு அப்படிங்கிறது கௌரவத்தை தேடிக்கக்கூடிய, சுய கௌரவம், சுய தம்பட்டம் அடிக்கக்கூடிய ஒரு கேரக்டர் வச்சுருக்கு. அப்போ அவர் தனக்கான மரியாதையை தனக்கான அங்கீகாரத்தை நோக்கி ஓடிட்டுருக்காரு. அவர் ஒன்றும் கொடுக்காம இல்லை, அதுக்கெல்லாம் இப்போ நேரம் இல்லை. அவர் கொடுத்துட்டு இருந்தவர் தான், இப்போ அதுக்கான டைம் இல்லை, அதனால் வேகமாக ஓடிட்டுருக்கிறாரா. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவருக்கு தெரியலை. பொண்டாட்டிகிட்ட சரியாக உட்காந்து பேசுறது கூட அவரால் முடியல, அல்லது பொண்டாட்டியோட திரும்பி கூட என்ன கேள்வி உனக்கு என்ன தேவைன்னு கூட கேட்கறதுக்கு முடியல. இவர் மைண்டில் ஒரு கோல் வச்சுட்டு ஓடிட்டுருக்காரு. குரு மகாதசை குரு புத்திகள் நடக்கும் பொழுது உறவுகளை சரியாக இவரால் ஃபாலோ, ஏன்னா அவர் பிஸியாக இருக்கிறார். அவர் நல்லவர் தான், கெட்டவர் இல்லை, பிஸியாக இருக்கிறார். அப்போது சாருகேசி ராகங்கள் அவர் கேட்கலாம், யாராக இருந்தாலும் சரி, அவர் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, சாருகேசி ராகங்கள் கேட்கும் பொழுது, ஏன்னா இங்கே வெறும் கணவன் மனைவி உறவுகள் மட்டும் இல்லைங்க, இங்கே எல்லா ஒரு சின்ன அப்பா மகன் உறவாக இருக்கட்டும் அல்லது தாத்தா பேரன் உறவாக இருக்கட்டும், எல்லா உறவுகளாக இருக்கட்டும், சாருகேசி ராகம் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி எல்லாமே.
எப்படி எப்படின்னா, இப்போ சாருகேசி ராகத்தில் ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும் அப்படின்னா, ராகவேந்திரா படம்னு நினைக்கிறேன். அந்த படத்தில் வந்து ஆடல் கலையே தேவன் தந்தது, தேவனின் ஆடலில் ஜீவன் வந்தது அப்படின்னு ஒரு பாட்டு. இந்த பாட்டை நீங்கள் ஃபுல்லாக கேட்டீங்க அப்படின்னா ஒரு உறவுகள், அதாவது இறைவனுக்கும் தனக்கும் உண்டான ஒரு உறவை பலப்படுத்துகிற மாதிரியே அந்த ராகம் அமைஞ்சிருக்கும், அந்த பாடல் அமைஞ்சிருக்கும். இப்போ வள்ளலார் கூட முதற்கொண்டு பார்த்தீங்கன்னா, அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை அத்தா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும்ங்கிறாரு. சில இடத்துல அப்பா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும்ங்கிறாரு. அத்தா அப்படின்னா அக்கா புருஷன், அப்பானா தெரியும். அப்போ இவர் இறைவனை தன்னோட அக்கா புருஷனாகவும் நினச்சிக்கிறாரு, அப்பாவாக நினச்சிக்கிறாரு, அம்மாவாக நினச்சிக்கிறாரு, எல்லா உறவுகளையும் போட்டு அப்போ ஒவ்வொரு உறவுகளாக சொல்லி சொல்லி அவர் வந்து இணைச்சிக்கிறாங்க. இது எல்லாமே வந்து இந்த சாருகேசி ராகத்தில் நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கும் பொழுது உறவுகள் பலப்படணும் அப்படின்னா சாருகேசி ராகங்கள் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
ஓகே, ஒருத்தர் இந்த மாதிரி ஒருத்தர் பிஸியாக இருக்காரு, அவர் கெட்டவர் கிடையாது, ஆனால் பிஸியாக இருக்கார், அதனால அவங்க குடும்ப உறவுகளில் பெருசாக கான்சன்ட்ரேட் பண்ணுறதில்ல, அதனால இந்த குரு புத்தி நடக்கிறப்ப அவர் இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுறாரு அப்படின்னு. ஆனால் சில நபர்களை பார்க்குறோம், நான் சொல்கிறத யாருமே அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நான் என்ன விஷயங்கள் சொன்னாலும் யாரும் அதை காது கொடுத்து கேட்க மாட்டுறாங்க அப்படிங்கிற ஒரு கோவத்திலேயே சுற்றுற நபர்கள் இருக்காங்க இல்லையா? அவங்களுக்கு என்ன மாதிரி தசாபுத்தி காலங்களில் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்?
அதாங்க குரு தசா புத்தி அல்லது செவ்வா குரு தசையில் செவ்வாய் புத்தி அல்லது செவ்வாய் தசையில் குரு புத்தி நடக்கும் பொழுது அவர் எல்லாரையும் எல்லாரும் தனக்கு மரியாதை கொடுக்கணும்னு நினைப்பாரே தவிர அவர் யார் பற்றியும் கேட்க மாட்டார்.
கொடுக்க மாட்டார்.
யார் எதை சொன்னாலும் அவர் வந்து ஆஃப் பண்ணுவார். உனக்கு என்ன தெரியும், நான் சொல்கிறது மட்டும் கேளு, இந்த மாதிரி அவர் ஆளுமை செய்ய தர்க்க ரீதியாக அவர் வந்து பேச ஆரம்பிச்சிருவார்.
ஒரு தர்க்கம் பண்ணுற நபராக இருப்பார்.
அப்போ இவருக்கு என்ன செய்கிறாங்க அப்படின்னா, சாருகேசி ராகத்தையும் சிந்து பைரவ ராகத்தையும் கேட்க கேட்க அவங்களுக்குள்ள அந்த தர்க்கம் பண்ணுற மைண்ட் செட் குறைஞ்சு எல்லாரையும் மதிக்கிறோம், நம்மள மாதிரி தானே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு அவங்க வருவாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாலும் கேட்டுட்டு இருந்தவர் இப்போ எதை சொன்னாலும் தர்க்கம் பண்ண ஆரம்பிச்சிருவார். இந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ அவங்க அம்மாவாக இருக்கட்டும்னு வச்சுங்களேன், நான் என்ன சொன்னாலும் முதல் என் பிள்ளை பொட்டி பாம்பாக கேட்டுக்கிட்டு இருந்தான், இவ வந்து தான் என் பையனை வந்து மாற்றிட்டா, இப்போ நான் என்ன சொன்னாலும் என் பையன் கேட்க மாட்டேங்கிறான்னு இவர் கேட்காததுக்கு இங்கனுக்குள்ள மருமகளுக்கும் மாமியாருக்கும் கான்ட்ரவர்சி ஆகும். தேவையில்லாமல் மருமகள் வந்து இங்கே பகடக்காய் ஆகிடுறாங்க. ஆனால் ஜாதகத்தில் இவர் ஜாதகத்திலேயே வந்து செவ்வாய் தசை அல்லது குரு புத்தி போட்டிருக்கும், குரு தசை செவ்வாய் புத்தி போட்டிருக்கும். இப்படி இவர் பண்ணுற தப்புக்கு தேவையில்லாம அவங்களுக்குள்ள மாட்டிக்கிறாங்க. அப்போ நம்ம பண்ணுற தப்பு டைரெக்டாக நம்ம பாதிக்காமல் நம்மளை சுற்றி இருக்கவங்களும் பாதிக்கிறாங்க. அப்போ இவங்க எல்லாமே வந்து சாருகேசி ராகமும் சிந்து பைரவ ராகமும் கேட்கும் பொழுது அந்த எல்லாரையும் பார்க்கணும், ஒன்றா பார்க்கணுங்கிற மைண்ட் செட்டுக்குள்ளே அவங்க வர்றாங்க.
ஓகே, பல்வேறு பிரச்சனைகளுக்கு ராகங்கள் அப்படின்னு சொன்னீங்க. இது நீங்கள் ஜோதிடராக இருக்கீங்க, மருத்துவ ஜோதிடராக இருக்கீங்க, அது இல்லாமல் சாமுத்திரிகா லட்சணம் படித்த நபராகவும் இருக்கிறீங்க. ஸோ இந்த ஷோ மூலமாக எனக்கு ஒரு ராகம், ஒரு பாடல் அப்படின்னா என்ன காரணத்துக்காக என்ன பாடலை நீங்கள் சொல்லுவீங்க?
இல்லை, நீங்கள் பொதுவாக மீடியாவில் இருக்கிறீங்க. மீடியாவில் இருக்கவங்க எல்லாருக்குமே சந்திரன் தான் ஹெவியாக வேலை செய்யும். நம்ம என்ன தான் இங்கே வந்து லைம் லைட்டில் ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கே இருந்துட்டாலும் நம்ம இங்கே இதை விட்டு வெளியே போகும்போது நம்மளும் நார்மல் பர்சனாக ஆயிடுறோம். இங்கே நம்ம நீங்கள் கேள்வி கேட்குற இடத்துல இருந்தாலும் கூட அங்கே போனதே நம்ம பிள்ளை போனதே கேட்க என்னப்பா வாங்கிட்டு வந்தேன்னு கேட்கும் இல்லைங்களா? அப்படி கேட்டால் தானே பிள்ளைங்க. அல்லது ஒய்ஃப் ஏதோ ஒரு எதிர்பார்ப்போடு இருப்பாங்க, பையன் டயத்துக்கு வந்துட்டானா அப்படின்னு அம்மா அப்பா எதிர்பார்ப்பாங்க. அப்போ எல்லாருமே நம்ம வந்து ஒரு வீட்டில் ஒரு பிள்ளைகளாகவும் இருக்கிறோம், ஒரு தகப்பனாக இருக்கிறோம், அல்லது பேரனாக இருக்கிறோம், எல்லா இதுவும் இருக்கிறோம். அப்போ சந்திரனை பலப்படுத்துகிற மாதிரியாக பாடல்கள் தான் நமக்கு. அப்போ பாவனி ராகம் தான் என்னை பொறுத்த வரைக்கும் பெட்டராக தோணுதுங்க. பாவனி ராகும்போது பார்த்த விழி பார்த்து இங்கே பூத்து கிடக்கு இந்த குணா படத்தில் அந்த பாட்டு. ஏன்னா குணா படம்னு வந்துட்டாலே எல்லாருமே வந்து கண்மணி அன்போட அந்த பாட்டு தான் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பாட்டு அதிகமாக யாருமே எடுக்கலை. ஆனால் இது அவ்வளோ அருமை. இந்த பாட்டு நீங்கள் கேட்டாலே அப்படியே தாலாட்டு பாட்டு தூங்க வைக்கிற மாதிரியே இருக்கும். நீங்கள் அந்த பாட்டை கேட்குறீங்களோ இல்லையா, அந்த ராகத்தை கேளுங்க, அவ்வளோ நிம்மதியாக தூங்குவீங்க, ஒரு சந்தோஷம் வரும். நிம்மதியாக தூங்கிட்டாலும் அடுத்த நாள் காலையில் நீங்கள் உற்சாகமாக வேலை செய்யறதுக்கான ஒரு வழிமுறையாக அது இருக்குங்கிறது என்னுடைய கருத்துங்க.
வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு பாடல்கள் மூலமாக தீர்வு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இதை வந்து ஒரு தீர்வாக எடுத்துக்கிறதோ, இல்லை ஒரு ட்ரீட்மெண்ட்டாக எடுத்துக்கிறதோ, இல்லை வந்து ஒரு பரிகாரமாக எடுத்துக்கிறதோ இதோட மக்கள் கையில் இருக்குது. ஆனால் இவங்க எப்படி எடுத்துக்கிட்டாலும் இதனால் யாருக்கும் எந்த லாஸும் இல்லை அப்படிங்கிறதுனால தைரியமாக இதுக்கு நானே முடிஞ்சால் ட்ரை பண்ணுங்க அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். ஸோ சாங்ஸ் கேட்குறது தான், முடிஞ்சால் ட்ரை பண்ணுங்கள், நல்லா இருக்குது அப்படின்னா ஃபீட்பேக் கொடுங்க, இல்லைனாலும் கொடுங்க. ஓகே, இன்றைக்கி நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றிங்க.
மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.